ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்ததுங்க. திங்கக்கிழமை நைட்டு தூங்குறதுக்கே ஒரு ஒரு மணி போல் ஆயிடுச்சு. அதனால் லேட்டாக எந்திரிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் தூங்கினேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம குட்டி மயில் ஒரு அஞ்சு அஞ்சே காலுங்கும் போதே பார்த்திங்கன்னா அலாரம் வச்ச மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டான். பசிக்குது பசிக்குதுன்னு ஒரே அழுக. நானும் தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சு ஏதோ ஒன்று ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேங்க. சரி உளுந்தங்களி செய்யலாம்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சிட்ருந்தேன். கஷ்டப்பட்டு தூக்க கலக்கத்தில் எந்திரிச்சு செஞ்சேங்க. சாப்பிட்ருந்தானா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு வா வாயில் வைக்கலங்க. வேணவே வேணான்ட்டான். நான் ஒரு வாயாவது நான் செஞ்ச கஷ்டப்பட்டு செஞ்சதுக்காக வாங்கிக்கிட்டோன்னு கெஞ்சி பார்த்துட்டேன், வாயிலே வைக்கலங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. சரி காலையங்காட்டிக்கு அவனை திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போய் நான் என் சமையல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக நானும் துணி மடிப்பேன் மடிப்பேன்னு பார்த்துட்டே இருந்தார். ஆனால் நான் மடிக்கவே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா அவர் எடுத்து துணி எல்லாமே பார்த்திங்கன்னா மடித்து வச்சுக்கிட்டு இருந்தார். நானும் பார்த்திங்கன்னா என்னோடய சமையல் ஒர்க்கு சைட் பை ஒர்க் சைடாக வந்துட்டு பார்த்துட்ருக்கேங்க. அன்னைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் எங்களுக்கும் அவனுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு தக்காளி சாப்பாடு தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனால் வந்துட்டு செஞ்சிட்ருந்தோம். அவன் எப்படியும் சாப்பிட மாட்டான். அதனால் பார்த்திங்கன்னா பாலாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு பால் காய வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே சைட் பை சைட் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே பாத்திரம் எதுவுமே சேர விட மாட்டேன். பாத்திரத்தை வந்துட்டு கையோட கையாக வந்துட்டு விளக்கிடுவேன். எவ்வளோ டைம் ஆனாலும் சரி அப்பப்போ எடுத்த பாத்திரத்தை அப்பப்போ வந்துட்டு கழுவிடுவேன். அப்படி கழுவும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு வேலையை வந்துட்டு எடுத்து செய்ய தேவையில்லன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவனுக்கு பாலுமே வந்துட்டு ஆற்றி கொடுத்தேன். பட் அவர் அதையுமே சார் வந்துட்டு குடிக்கலங்க. அப்புறம் அதை நாங்கள் தான் வந்துட்டு குடித்தோம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு எல்லாமே பாக்ஸ் பேக் பண்ணலான்னு சொல்லும்போது நானும் வந்து மேலே ஏறி உட்காரேன்னு சொல்லிட்டு அப்படியே கதை பேசிட்டு ஒரு ரெண்டு பேரிக்காய் பீஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருந்தேன். அதை எடுத்து சாப்பிட்டான். சரி இதையாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா பேரிக்காய் ரெண்டு பேரிக்காய் பார்த்திங்கன்னா ஐம்பதோ அறுபதோன்னு சொல்லி சொன்னாங்க. இவன் வந்துட்டு பேரிக்காய் தான் வேணும்னு சொல்லி ஒரே அழுக. அதனால அவனுக்கு ஒரு ரெண்டு பேரிக்காய் மட்டும் வாங்கி கொடுத்தாச்சு. அதில் ஒன்றை மட்டும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கட் பண்ணி கொடுத்து விட்டுட்டேங்க. அதை வந்துட்டு சாப்பாடு ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணி கெஞ்சி கூத்தாடி வந்துட்டு ஒரு ரூபா சாப்பிட வச்சுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அவனை அவசர அவசரமாக கிளப்பி விட்டு நானும் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோங்க. ஸ்கூலுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா எட்டரை. ஆனால் நாங்கள் போகிறது ஒம்போதரைக்கு தான் ஸ்கூலுக்கு டெய்லியுமே போயிட்டுருக்கோம். டெய்லியுமே வாட்ச்மேன்ட்ட திட்டு வாங்கிட்டே தான் போயிட்டுருக்கோம். என்ன தான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலுமே பார்த்திங்கன்னா வேலை செஞ்சு முடிக்கவே முடியல. ஸ்கூலுக்கு எல்லாமே தாட்டி விட்டு நாங்கள் கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருந்தது. தம்பிக்கு வந்துட்டு ஸ்கூலில் ஜூஸ் கொடுத்து விட சொன்னாங்க. அதனால் ஜூஸ் கொண்டு போகிறதுக்காக ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே வேலை இருந்தது. அந்த வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மண்டே மார்க்கெட் ஓப்பனில் இருந்தது. சரி ஓகே ஏதாவது இருக்கான்னு போய் பார்க்கலான்னு சொல்லி போனோம். பட் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அன்றைக்கி பெருசாக வந்துட்டு எதுவுமே வீடியோஸ் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டு பார்த்திங்கன்னா தம்பி ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஹோம் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருந்தான். ஐ சொல்லி கொடுத்துருப்பாங்க போல். அது எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக எடுத்து வச்சு ஒவ்வொன்றும் வந்துட்டு எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு போயிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.